வணக்கம். நாங்கள் வந்து கரூர் மாவட்டத்திலிருந்து கரூர் மாவட்ட சூரிய தலைமை நற்பணி இயக்க மன்ற இயக்குநர்கள், மன்ற ஒன்றிய மற்றும் நகர நிர்வாகிகள் அனைவரும் வருட வருடம் அண்ணனுடைய பிறந்தநாள் வந்து நாங்கள் வந்து இங்கே வந்து கரூர்ல வந்து சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஐம்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு கரூர் அரசு மருத்துவமனை கல்லூரியில் சுமார் முப்பத்தைந்துக்கு முப்பத்தஞ்சு பேருக்கு மேலே ரத்த தானம் பண்ணி கொண்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஐம்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு ஐம்பது பேருங்கிற ஒரு நோக்கத்தோட நாங்கள் இப்போ வெற்றி பயணத்தை கொண்டு போயிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் காலையில் பார்த்தீங்கன்னா கரூர் ஆதிமாரியம்மன் கோயிலில் சிறப்பு பூஜை, அன்னையின் பெயர்களை வந்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்று முடித்து, அதைத் தொடர்ந்து இப்போ கரூர் அரசு மருத்துவக் கல்லூரியில் நாங்கள் ரத்த தானம் வந்து முகாம் நடைபெற்று கொண்டிருக்குது. இதைத் தொடர்ந்து கரூர் மற்ற கரூர் பேருந்து நிலையம் அருகே ஏழை எளிய முடியாத முதியோர்களுக்கு மனித மதிய உணவு அளிப்பதாக நாங்கள் வந்து உணவு அளிக்கப்படுகிறோம். அதைத் தொடர்ந்து நமக்கு அகரம் ஃபவுண்டேஷன் மூலியமாக நம்மளோட வந்து நிறைய பேர் உதவி கேட்டுட்டு இருக்காங்க. அண்ணன் எவ்வளியோ அதே மாதிரி கரூர்ல வந்து முடியாதவங்களுக்கு நாங்கள் எங்களுடைய சிறு சிறு உதவிகளை வந்து செய்வதாக நாங்கள் வந்து ரசிகர் மன்றம் மூலியமாக நாங்கள் வந்து ஒரு ஆலோசனை கூட்டத்தை வந்து இன்று மாலை அறிவிக்கப்படுறோம். அது மட்டும் இல்லாமல் அண்ணன் எந்த அளவுக்கு முடியாதவங்களுக்கு உதவி செய்கிறார்களோ அதன் அண்ணனோட வழியிலே நாங்கள் வந்து செயல்படுவோம் என்பதை அனைவருக்கும் நாங்கள் வந்து வேண்டிக் கொள்கிறோம். நீங்களும் ரத்த தானம் செய்ய ஒரு உயிரை காப்பீர்கள். அண்ணனுக்கு எங்களுடைய கரூர் மாவட்ட ரசிகர் நற்பணி சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நான் உங்க பேரு?
சூர்யா.
உங்க பேர் என்ன?
அண்ணா, என்னுடைய பேர் திவாகரண்ணா.
உங்க பேரு?
வணக்கங்க. கரூர் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூர்யா தலைமை மன்றத்தில் பேசுகிறோம். அண்ணனோட பர்த்டே வந்து வர இருபத்தி மூணாம் தேதி நடக்குது. அதுக்கு வந்து முன்கூட்டியே பார்த்தீங்க அப்படின்னா இருபதாம் தேதி இன்னைக்கு வந்து அரசு மருத்துவமனையில் வந்து பிளட் டொனேட் பண்ணியிருக்கோம். அதாவது வந்து முப்பதுக்கும் மேற்பட்டது வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இது இல்லாமல் வந்து ஏழை எளிய மக்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறது, மோர் கொடுக்குறது, அந்த மாதிரி விஷயம்லாம் பண்ண போகிறோம். நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா வீடும் ரத்த தானம் கொடுக்குறது என்னன்னா நம்மளால ஒரு உயிர் காக்கணும் அப்படிங்கிறத நம்ம நோக்கமே. அது அண்ணன் மூலியமாக பண்ணுற நிறைவேற்றணும். நீங்களும் வந்து உங்க முடிஞ்ச விதத்துக்கு பிளட் கொடுத்து மற்றவங்க வந்து ஷேர் பண்ணுங்க. காலையில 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 வந்து மாரியம்மன் கோயில் போயிருந்தீங்க. அதாவது வந்து கரூர் மாவட்டத்தில் இருக்க கோயில் போயிட்டு அண்ணன் பேர்ல வந்து அபிஷேகம் பண்ணியிருக்கோம். நல்லா வந்து அபிஷேகம் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து புக் நோட் தர போகிறோம். ஏழை மக்களுக்கு வந்து வயிறு சாப்பாடு கொடுக்க போகிறோம். சாதாரண மக்களுக்கு வந்து மரக்கறி கொடுக்கறது, மற்ற எல்லா விஷயம் பண்ண போகிறோம். இங்க பிறந்த குழந்தைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிஃப்ட் தர போகிறோம். சூரியனை எப்படி பண்றாங்களோ அவர் பண்ற நற்பணிகளை வந்து நாங்கள் பின்தொடர்ந்து பண்றோம். அவர் பண்ற விவசாயம் விவசாயத்துக்கு ஹெல்ப் பண்றதோ இல்லை பசங்க படிக்கிறதோ அதே மாதிரி வந்து மற்றவங்க ஹெல்ப் பண்ற மைண்ட் இருக்கனால வந்து நாங்களும் பின்தொடர்ந்து அதே மாதிரி நாங்களும் செஞ்சுட்டு வரோம். இதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து பயனுடைய வகையெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அரசியல் வரக்கான வாய்ப்பு கம்மி. அவரோட நோக்கங்கள் வந்து அரசியல் கிடையாது. அவர் வந்து நல்லா விதத்தை வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறதா ஒரு நோக்கம். அந்த வரை நாங்களும் போயிட்டு இருக்கோம். வர்றதுக்கான வாய்ப்பு கம்மி. ஆனா வருவாராங்கிறது நம்ம சொல்ல முடியாது. அவர் முடிவு பண்றதுதான். அது வந்து பின்னாடி பார்ப்போம்.